வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்னன்னா, தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் பஸ்ஸில் 4 சவரன் நகையை திருடியதாக திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி அப்படிங்கிறவங்க கைது செய்யப்பட்டாங்களே. சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி ஃபுட்டேஜை ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்த பாரதி அப்படிங்கிறவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க தான் அந்த 4 சவரன் நகையை திருடி இருக்காங்க. இப்போ அவங்க கிட்ட நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. என்ன வாக்குமூலம் தெரியுமா? 15 வருடங்களாக நான் வந்து திருடிட்டு தான் இருக்கேன், 15 இயர்ஸாக நான் திருடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம், புகழ், ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிட்டாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிட்ட, இனிமேலாவது அந்த திருடுறதை விடு அப்படின்னு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னால் அந்த திருடுறதை விட முடியலை. பணம், புகழ், வசதி இதெல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த திருடும்போது, திருடி உன்னை வந்து அடையும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, அதுக்காக தான் நான் வந்து தொடர்ந்து திருடிக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குமூலம் கொடுத்ததாக தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதாவது திருடி எடுக்கக்கூடிய நகைகள் இருக்குல்ல, அந்த நகைகளை வச்சு அதன் மூலமாக பணம் கிடைக்கும்ல, அந்த பணம், நான் சேர்த்த பணம், இது எல்லாத்தையும் சேர்த்து எங்கள் ஊரில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸே நான் கட்டிட்டேன், பெரிய வணிக வளாகமே நான் கட்டிட்டேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் திருடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, என்னால் அதை வந்து தடுக்க முடியலை, பழையபடி திருட ஆரம்பிச்சிட்றேன். இதுதான் ஒவ்வொரு வாட்டியும் நடக்குது. இப்போ பாருங்க, திருடி மாட்டிக்கிட்டேன், கூனி குறுகி நிற்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்ததாக தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? நகை திருட்டு வழக்கில் தமிழக வெற்றி கழகம் கட்சியை சேர்ந்த நிர்வாகி, பெண் நிர்வாகி கைது அப்படின்னு இன்னொரு ஒரு நியூஸை பார்க்க முடியுது. மேல்புறம் ஒன்றிய தவெக இணை செயலாளர் அர்சிதா அப்படிங்கிறவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்காங்க. உள்ள போயிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் இங்கே 11 சவர நகையை காணுமா வீட்டில். இவங்க தான் வந்துட்டு போனாங்க, இவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு ஒரு வழக்கறிஞர். காவல்துறை களமிறங்கி விசாரணை நடத்தி இப்போ அந்த அர்சிதா அப்படிங்கிறவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அந்த அர்சிதா கிட்ட இருந்து 11 சவரன் நகை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இந்த ரெண்டு செய்திகளையும் பாஜகவினர் ஷேர் பண்ணி, குறிப்பாக பாஜகவுடைய மாநில இளைஞரணி தலைவர் எஸ்ஜி சூர்யா இருக்கார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு முறை மாநாட்டில் விஜய் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இங்கே போட்டியே ரெண்டு பேருக்கு தான், ஒன்று திமுக, இன்னொன்று தவெக, ரெண்டு பேருக்கு இடையே தான் போட்டி அப்படின்னு விஜய் ஒரு மேடையில் பேசியிருப்பாரு. அந்த ஆடியோவை எடுத்து, ஓ போட்டி இதுலையா, யார் அதிகமாக திருடுறாங்க அப்படிங்கிறது இல்லையா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருடி கைதாயிருக்காங்க.
ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, தவெகவுடைய ஒரு பெண் நிர்வாகி திருடி கைதாயிருக்காங்க. ஓ, இதில் தான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையே போட்டியா அப்படின்னு பாஜகவுடைய இளைஞரணியுடைய மாநில தலைவர் எஸ்ஜி சூர்யா சம்பவம் பண்ணியிருக்காரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கர்நாடகா காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திர பப்பி அவர் வந்து இடி விசாரணையில் சுற்றி வளைக்கப்பட்டிருக்காரு. என்னன்னா சட்டவிரோத செயலிகள் மூலமாக 2000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு புகார் வந்திருக்கு. இந்த புகாரின் அடிப்படையில் கர்நாடகா காங்கிரஸ் எம்எல்ஏ வீடு, அவருடைய ஆஃபீஸு இங்கெல்லாம் ரைடை நடத்தி அவருடைய பேங்க் லாக்கர் இருக்குல்ல, அந்த பேங்க் லாக்கரை செக் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கரன்சிங்க, கட்டு கட்டாக வெளிநாட்டு கரன்சி, பல நாடுகளுடைய கரன்சி வந்து உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளவு நகைகள் உள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட 27 கிலோ தங்க நகைகளை பறிமுதல் பண்ணியிருக்காங்க இடி. 27 கிலோனா எவ்வளோ கிராமு? ஒரு கிலோனா 1000 கிராமு. 27 கிலோனா 27,000 கிராமு, சாரி 27,000 கிராமு. ஒரு கிராமுடைய விலையே கிட்டத்தட்ட 10,000 தாண்டிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ 27,000 கிராம்னா எவ்வளோ அப்படிங்கிறத பெருக்கி போடுறதுக்குள்ளே சாயந்தரம் ஆயிரும். இந்த விஷயங்கள்லாம் நடந்துக்கிருக்கு. பாஜக விமர்சனம் பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.